நேயர்களே, செம்மொழி பூங்கா வந்திருக்கோம். புதுமையான இப்போ செம்மொழி பூங்கா எல்லாம் இப்போ நல்லா புதுவிதமான இதெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கலாம் வாங்க எல்லாம் நேரில். காலை 9 மணிலேருந்து மாலை 6 மணி வரை பூங்கா திறக்கப்படுகிறது. பெரியவர்களுக்கு 75 ரூபாய். கேமரா எல்லாமே பாருங்கள், எல்லா விவரமும் அதில் இருக்குது, வீடியோவில் இருக்குது பாருங்கள். செம்மொழி பூங்கா வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், எதிரில் பார்த்தோம். அது வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, அதுவும் பூங்கா தான். இதை முடிச்சுட்டு அங்கே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போய் எல்லாம் பார்க்கலாம். நல்லா எல்லாமே மர செடி, நிறைய கொடி கொடி மூலிகை செடிகள்லாம் வச்சுருக்காங்க. நல்லா அற்புதமாக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்க, கடிகாரம் ஓடுது. கடிகாரம் ஓடலன்னு வச்சுக்காதீங்க, கடிகாரம் பாருங்கள், அது முள் ஓடுது. டைம் பாருங்கள். கருணாநிதி அவர்கள் திறக்கப்பட்டிருக்கிறார்கள். திரு மு. கருணாநிதி அவர்கள் ஒரு நினைவாக திறக்கப்பட்டுள்ளது இந்த பூங்கா. 75 ரூபா டிக்கெட்டு கொடுத்து வாங்குகிறோம். இதை பாருங்க.
ஸோ செம்மொழி பூங்கா வந்திருக்கோம் பாருங்கள். அழகான தோற்றமைப்பு, வண்ண வண்ண செடிகள், மூலிகை செடிகள்லாம் வச்சுருக்காங்க, பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. நல்ல பூச்செடிகள். இங்கே பாருங்கள், கிளாக் வச்சுருக்காங்க. டைமு நம்ம வந்த டைமு இப்போ இந்த டைமில் வந்திருக்கோம். இந்த டைமில் வந்திருக்கோம் பாருங்கள். கிளாக் ஓடுது பாருங்கள். இப்போ போகிற டைம் நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட, எத்தனை மணிக்கு போகிறேன்ட்டு. இங்கே பாருங்கள், சிறுவர்கள் விளையாடுவதற்கான எல்லா ஊஞ்சல் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வரும் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே உள்ளே இருக்குது. எல்லாமே சிறுவர்கள் விளையாடுறதுக்கு ஊஞ்சல் அந்த இதெல்லாம் எல்லாமே உள்ளே இருக்குது. உட்காந்துங்க பாருங்கள், உட்காந்துக்கிறதுக்கு எல்லாம் வசதியாக வச்சுருக்காங்க. நம்ம சுற்றி பார்க்கும்போது வசதியாக இருக்கும்போது நம்ம உட்காரலாம், சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம். அதுக்காக நல்ல வசதி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நான் மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு வந்தேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு.
நல்லா வண்ண வண்ண இப்போ இதெல்லாம் பாருங்கள், செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே மரமெல்லாம் பெரிய பெரிய மரமெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி வாத்து இருக்குது. மூங்கில் மரமெல்லாம் பாருங்கள், மூங்கில்லாம் இருக்குது. மூங்கில் மரமெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க.
How much they purchased the vehicle for from us versus how much they sold.
அந்த தண்ணி வந்து எல்லாத்துக்கும் செடிக்கு ஊற்றுறதுக்கு தண்ணி குளம் மாதிரி வெட்டி எல்லாம் இது பண்ணி அழகு பண்ணி வச்சுருக்காங்க. மூங்கில் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மூங்கில்லாம் பாருங்கள், மூங்கில் மரம். அதாவது சென்னை நகரத்தில் இந்த மாதிரி மூங்கில் மரம் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? இந்த பாருங்கள், சென்னை சிட்டிக்குள்ளே அது மாதிரி இருக்குது. சென்னை சிட்டியா அப்படின்னு நினைப்பீங்க. சிட்டிக்குள்ளே இவ்வளோ அழகான ஒரு கிராமம் மாதிரி ஒரு இது இயற்கையாக உள்ள பாருங்க, மூலிகை செடிகள் எல்லாமே இருக்குது. பாருங்க, மூங்கிலால் செய்திருக்கப்பட்ட இருக்கிறது. மூங்கில் வடிவமைப்பில் அமைப்பில் அந்த தோட்டத்து போல் வடிவமைச்சிட்ருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பாருங்கள், வாத்து பாருங்கள், வாத்தெல்லாம் வளர்க்குறாங்க உள்ளே. வாத்து கிளி எல்லாமே இருக்குது உள்ளே. இயற்கையாக வந்து பறவைகள்லாம் வந்து இங்கே வந்து தங்குறாங்க. தங்கி இருந்து அது எல்லாமே ஒன்றோடு ஒன்று அரவணைப்பாக இருக்கிறார்கள் பறவைகள் எல்லாம். பாக்கு மரம் எல்லா மரங்களும் இருக்குது. இது பாருங்கள், இது எப்படி அழகாக கட்டியிருக்காங்க மேலே பிரிட்ஜு. பறவைகள்லாம் வந்து உட்காந்து விளையாடுறது கொள்வது அது மாதிரி இதுக்காக வச்சுருக்காங்க. இங்கே மேலே வந்து பறவைகள்லாம் உட்காரும், வந்து காக்கா குருவிகள் பறவைகள்லாம் வந்து என்ன மாதிரி எல்லாம் தண்ணி போகிறதுக்கு வசதி எல்லாம் வசதி பண்ணி வச்சுருக்காங்க. மழை பெஞ்சால் தண்ணியெல்லாம் நிற்காது, எல்லாம் அப்படியே அழகாக நீட்டாக போகும். இந்த மாதிரி காவாலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
Okay, so again, once the PCI completes the audit, day,
பாருங்க, ரெண்டு சைடு பாருங்கள், காவா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் தண்ணி அப்படியே அந்த பக்கம் அழகாக ஓடும். அழகாக நீட்டாக கட்டியிருக்காங்க காவா, சூப்பராக கட்டி விட்ருக்காங்க.
unvalidated reconciled units.
எந்த இதுவுமே இருக்காது.
I do this every single day, Monday through Friday.
பாருங்க,
I pull this report because this is what the team
எல்லாம் நல்லா தான் இருக்குது, வெயிலே இல்லை, பூரா எல்லாமே நல்லா இருக்குது.
I export it. As I was saying, all of the different questions
உள்ளே வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ஆட்கள்.
line items from the same bin. So I narrow it
okay நேயர்களே, இந்த வீடியோ இதோடு முடிச்சுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
bin, I copy and paste.
Good bye.